வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயணோக்கி பயணம் செய்து கொண்டீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற அன்பின் வாழ்த்துக்கள். நீங்க நல்லா இருப்பீங்க. இப்ப இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாக முடியும். நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே அவர் சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். எத்தனை நேரங்கள் வாழ்க்கையில முன்னேறுவதற்காக நிறைய காரியத்தை நம்பிக்கையை பண்ணி கொண்டிருக்கிறீங்க. சில நேரங்கள் அது நடக்காம போகும்போது ரொம்ப ட்ரை ஆகி சோர்ந்து போகும். ஒன்று சொல்றேன் பாருங்க, உங்களுக்கு யாராவது சொன்ன வார்த்தை ஒரு மனுஷங்களா சொல்லியிருந்து நான் இதை பண்ணுவேன், நான் இதை செய்வேன், நான் உங்களுக்கு நடத்தி கொடுப்பேன் அப்படின்னு சொன்னா அது மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா மனுஷன் குறை சொல்வதற்கு அவங்களால சில நேரத்தில் முடியாம போய்விடும். அவங்களால செய்ய தவறி போவதற்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஆனால் கடவுள் உங்களுக்கு என்ன சொன்னாரோ அது சொல்லி முடிக்கிற வரைக்கும் தேவன் கைவிட மாட்டார். அந்த சொல்லு தவறாது. என்ன ஒன்னா, அது நடப்பதற்கு கொஞ்சம் சில கால தாமதம் ஆகுறதுனால அந்த கேப்பில் தான் டயர்டாயிரும். நான் சொல்றேன் பாருங்க, இந்த காலம் தாமதம் ஆகுறதுனால ஒருபோதும் டயர்டாக இருக்காதீங்க. ஏன்னா சொன்னபடியே சொன்ன நேரத்துல உங்க கரத்துல கொண்டு வந்து எந்த காரியத்தை செய்வேன்னு சொன்னாரோ அந்த காரியத்தை பிரம்மாண்டமான முறையில உங்களுக்கு செய்து முடிப்பார். அப்படி செய்து முடிக்கும் போது பாருங்க, உங்க வாழ்க்கை இந்த நிலை இல்லைங்க. இந்த நிலையெல்லாம் சீக்கிரம் மாறுங்க. இந்த சூழ்நிலை, இந்த நெருக்கடி, இப்ப பார்க்குற இந்த ப்ராப்ளம், பிரச்சனை, அவமானம், நிந்தனைகள், வேதனைகள், சஞ்சலங்கள், துக்கங்கள் டோட்டலி தலைகளாக மாறும் பாருங்க. அப்படி தலைகளாக மாறும்போது எப்படி இருப்பீங்க என்றால், ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி பெரியபாளையம்.